யதார்த்தமாக திடீர்னு ஒரு நாள் நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிற சக்தி நம்மளுக்கு கிடைச்சதுன்னா எப்படி இருக்கும்? அந்த சக்தியால் நம்ம வாழ்க்கையை நம்மளுக்கு எப்படி வேணுமோ மாற்றிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் நம்ம அந்த சக்தியை வச்சு நம்ம வாழ்க்கையை எப்படி எப்படி வேணுமோ அப்படி இப்படி மாற்றிப்போம். அந்த சக்தியை பற்றி சொல்கிற புத்தகம் தான் the secret அப்படின்ற புத்தகம். இந்த புத்தகத்தில் என்ன சொல்ல வருவாங்கன்னா, நம்ம நம்மளுக்கு தேவையானது நம்ம நினைக்கிறது மூலியமாக எப்படி கிடைக்கும், நம்ம நினைக்கிறது மூலியமாக எப்படி நம்ம தேவையை நிறைவேற்றலாம் அப்படின்றது சொல்லுவாங்க. முக்கியமான கான்செப்ட் என்னன்னா, இதில் ஈர்ப்பு விதி, லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நிறைய பேசுவாங்க. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது இந்த அண்டம் நம்மளுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். நம்ம என்ன அதிகமாக நினைக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். நம்ம நேர்மறையான எண்ணங்கள் நேர்மறையான செயல்களை ஒரு விளை வச்சு தரும். ஒரு எதிர்மறையான எண்ணங்கள் நம்ம வாழ்க்கையில் எதிர்மறையாக நடக்கிறதுக்கு ஒரு விளைவாக இருக்கும். எப்படி நம்மளுக்கு தேவையான விஷயத்தை அடையிறது அப்படின்றது நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல கேளுங்க, உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை வந்து கேளுங்க. கேளுங்கன்னா தினமும் உங்கள் மனசுக்குள்ளே நினைங்க. இப்போ எனக்கு இந்த பேனா வாங்கணும் அப்படின்றது விருப்பம்னா, ஃபஸ்ட்டு எனக்கு இந்த பேனா வாங்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு கேளுங்க இந்த அண்டத்துக்கிட்ட. அடுத்தது பிலீவ் பண்ணுங்க. இப்போ நீங்கள் கேட்டதை வந்து கண்டிப்பாக நடக்கணும், நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைங்க. நம்பிக்கை இல்லாமல் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. எனக்கு இந்த பேனா கிடைச்சே ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. அப்புறம் உங்கள் விருப்பம் வந்து நிறைவேறின மாதிரி ஒரு கனவு காணுங்க. நான் இந்த பேனா வாங்கிட்டேன், இந்த பேனா வச்சு நான் இப்படிலாம் வரைவேன், அழகாக அந்த பூ வரைவேன், அழகாக இந்த கலர் அடிப்பேன் அப்படின்றது நீங்களே நம்மளுக்கு அது நடந்துருச்சு அப்படின்னு நினச்சி பெருமைப்படுங்க. அந்த உங்களுக்கு தேவையான விஷயத்தை ஃபுல்லாக அப்படியே, இப்போ நான் ஒரு ஒரு கார் வாங்க போகிறேன் அப்படின்னு உங்களுக்கு கனவாக இருக்கட்டும். நீங்கள் அதை கேட்டீங்க, இந்த அண்டத்துக்கிட்ட நீங்கள் கேட்டீங்க நான் கார் வாங்கணும் அப்படின்னு, அதை நீங்கள் நம்புறீங்க, ஃபுல்லாக நம்பிக்கை, நான் கார் வாங்குவேன் அப்படின்ற முழு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அந்த கார் வாங்கி நான் எங்கே போவேன், அந்த காரை நான் எப்படி பார்த்துப்பேன் அப்படின்ற ஒரு ஃபுல்லாக இமேஜினேஷன், ஒரு ஸ்டோரியே நீங்கள் கிரியேட் பண்ணணும். அந்த கார் கூட வாழ்ற மாதிரியே, அந்த கார் இப்போ உங்ககிட்ட இருக்கிற மாதிரியே நீங்கள் நினச்சி பார்க்கணும். இந்த உலகத்தில் விசுவலைசேஷன் விசுவலைசேஷன் மட்டும் தான் அதிக பவர் இருக்குது. காட்சிப்படுத்துதல், அதாவது நம்ம மனசுக்குள்ள எப்படி வாழணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு இப்போவே நடந்த மாதிரி, நம்ம அந்த சூழ்நிலை நம்ம எப்படி இருக்கும், அந்த கார் கதவை நம்ம எப்படி திறக்கிறோம், தினமும் கண்ணாடி திறக்கிறோம், ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி பண்ணுறோம், ஆக்சிலேட்டர் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்றத அதை நினச்சி வாழணும். நன்றி உணர்வு, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் ஒரு நன்றி தெரிவிக்கணும். நன்றி தெரிவிச்சாதான் அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு இருக்குதுன்னே நம்மளுக்கு தெரியும். ஒரு விஷயம் நம்ம நடக்குது, நம்மளுக்கு நடக்குதுன்னு வைங்க, அதுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சாதான் அந்த விஷயம் நம்ம நடக்குதுன்னே நம்ம மனசுக்கு புரியும். இப்போ நம்ம அதை நன்றி தெரிவிக்கல என்ன, அந்த விஷயம் நம்மளுக்கு நடக்குதுன்னே நமக்கு தெரியாது. ஒரு போக்கில் நம்ம அதையும் மறந்துட்டு போயிடும். இது முக்கியமான பாயிண்ட், உணர்கின்ற சக்தி. நம்ம நேர்மறையாக உணரணும். இப்போ நம்ம எதிர்மறையான உணரணும்னா அந்த எதிர்மறையான விஷயத்தை நம்ம நம்மளுக்கு நடக்கும். நம்ம எப்படி உணரமோ அதான் நம்மளுக்கு நடக்கும். இப்போ நம்ம ஒரு பாசிட்டிவாக இருந்தால் தான் அந்த பாசிட்டிவாக இருக்கிற விஷயம் நடக்கும். இப்போ நான் வந்து இப்படி இருக்கேன், எல்லா வேலையும் பண்ணுறேன், எனக்கு வந்து இது கிடைக்கலையே அப்படின்றது அது ஒரு எதிர்மறையான விஷயம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எதுவுமே கிடைக்காம தான் போகும். ஓகே, நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும், நம்ம நல்லா பண்ணுறோம், சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அது நேர்மறையான எண்ணம், அந்த நேர்மறையான விஷயம் தான் உங்களுக்கு வரும். அதனால உங்கள் உணர்ச்சிக்கு சக்தி உண்டு, அந்த உணர்ச்சியை நல்லா வச்சுக்கணும். அதாவது நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்றத வடிவமைக்கிற சக்தி நமக்கு நம்ம கிட்ட இருக்கு. அந்த சக்தி வச்சு நம்ம வாழ்க்கையை நல்லா வடிவமைச்சுக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வடிவமைச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா அதை நினச்சி அதுக்கான முழு முயற்சியை போட்டு நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நினைக்கிறோமோ அந்த வாழ்க்கையை நம்ம அமைக்க சக்தி நம்ம கிட்ட இருக்கு. அதுக்கான நம்ம வேலைகளை நம்ம செய்யணும். இதுதான் அந்த புத்தகத்தில் சொல்ல வராங்க. நம்ம சீக்கிரட் புத்தகத்தை பற்றி நம்ம பார்த்தோம். அதில் வந்து ஈர்ப்பு விதியை பார்த்தோம். அந்த ஈர்ப்பு விதி என்ன சொல்லுதுன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் அண்டம் நமக்கு தரும். நேர்மறையான எண்ணங்கள் நினைச்சா நேர்மறையான நடக்கும், எதிர்மறையான எண்ணங்கள் நினைச்சா எதிர்மறையாக நடக்கும். அப்புறம் வந்து கேட்கணும், நம்ம நமக்கு என்ன வேணுமோ அதை அண்டத்துக்கிட்ட நம்ம கேட்கணும். அப்புறம் நம்ம அது நடக்கணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்கணும். அப்புறம் நம்ம கிடைச்ச மாதிரி ஒரு கனவு காணணும், அதை டீட்டெயிலாக கனவு காணணும். என்ன நடக்குது, நான் அந்த விஷயம் நடந்தா நான் இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு தெளிவான ஒரு விரிவான கனவாக இருக்கணும். நன்றி உணர்வு இருக்கணும். நம்ம நடந்த விஷயத்துக்கெல்லாம் ஒரு நன்றியாக இருக்கணும். நம்மளுக்கு அது நடந்துச்சு அப்படின்னு அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். ஒரு நன்றி உணர்வு இருந்தால் தான் தெரியும். இல்லைன்னா எந்த விஷயம் நடந்தாலும் நமக்கு அதிகமாக தெரியாது. நம்ம உணர்ச்சிக்கு சக்தி உண்டு. அதனால் நேர்மறையான உணர்ச்சி உணர்ச்சியை வச்சுக்கணும். நமக்கு இது நடக்கலையே அப்படின்ற உணர்ச்சி இருக்கக்கூடாது. நேர்மறையாக வச்சுக்கணும். நமக்கு கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு நேர்மறையான உணர்ச்சி இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் நம்மளால எல்லாமே முடியும். நம்ம வாழ்க்கை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி நம்ம கொண்டு போவோம். அதுக்கான நம்ம உழைப்பை நம்ம போடலாம், தப்பே இல்லை.